பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Sanjay டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான நியூ அப்டேட்ஸ் Sanjay TV பாருங்கள். நன்றி. Good morning to all. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப நலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Sanjay TV வாடிக்கையாளர்களே, இன்று நாம் பார்ப்பது மாவீரன் அலெக்சாண்டர், Alexander the great அப்படின்னு சொல்லி ஒரு நேமே இருக்குது, ஒரு அடைமொழியே இருக்குது. உலக வரலாற்றில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கதாநாயகன், ஹீரோ அப்படின்னு சொன்னால் மாவீரன் அலெக்சாண்டர் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பேரும் புகழும் அடைஞ்சவர் தான் அலெக்சாண்டர். இவரோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா கிமு 364இல் பிறந்திருக்கார். அதாவது இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி ஏறக்குறைய ஒரு 350 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவர். ஆனால் இன்றளவும் உலக வரலாற்றை நிலைச்சு நிற்கக்கூடிய ஒரு அருமையான பேராக அலெக்சாண்டர் நிலைச்சு நிற்குது. 364இல் பிறந்து அவருடைய தந்தை இரண்டாம் பிலிப், அது மட்டும் இல்லை கிரீஸ் நாட்டை சேர்ந்தவர். அவர் கிரேக்க நாட்டில் ரொம்ப செழிப்பான ஒரு பகுதியாக இருந்தவர். மாசிடோனியா என்ற நிலப்பரப்புக்கு ஒரு மன்னராக இருந்தார். அவர் மன்னராக அடையும் போது அவருடைய வயது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இளமையான ஒரு 20 வயதில் தான் மன்னராகவே ஆகிறார். அந்த நாட்டுக்கு மன்னராக ஆகிறார். உலகத்தில் நிறைய நாடுகளை கைப்பற்றி அந்த நாட்டையெல்லாம் தன்னுடைய ராஜாங்கத்தை நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பேராசை கொண்டவர். பெரிய கனவு இருந்தது, லட்சியம் இருந்தது. அன்றைய காலத்தில், அதாவது 2000 வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உலகமே 3 கண்டமாக தான் இருக்குது. ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா. அந்த 3 கண்டங்களையும் சுற்றி வலம் வந்தவர் ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னு சொன்னால் மாவீரன் அலெக்சாண்டர் தான் சொல்லுவோம். அவர் ஒரு பெரிய குதிரையை வைத்திருந்தார். அந்த குதிரையை வைத்து தான் உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போயிருக்காரு. குறிப்பாக இவருக்கு டேரியஸ், மூன்றாம் டேரியஸ் என்ற ஒரு மன்னருடைய பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிறார், ஸ்டதீரா அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வாழ்க்கை முழுவதுமே தொடர் வெற்றியாகவே வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, யூப்ரட்டிஸ், டைகிரிஸ் என்ற நிலப்பரப்புகள்லாம் பார்க்குற கண்ணுக்கு எட்டக்கூடிய பகுதிகள் எல்லாமே போர் செய்து வெற்றி அடைகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா மீது அவருக்கு ஒரு பெரிய கனவு இருக்குது. இந்தியா மீது ஒரு தாகம் இருக்குது, இந்தியாவை கைப்பற்றணும்னு சொல்லிட்டு. அப்படி வரும்போது இந்தியாவினுடைய எல்லை பகுதியாக இருக்கிற இந்து குஷ் மலை பகுதி வழியாக வந்து சிந்து நதி வழியாக வந்து அந்த பகுதியை ஆண்ட மன்னன் புருஷோத்தமன் என்று சொல்லக்கூடிய போரஸ், அந்த மன்னரையும் பார்க்குறாரு. அவருடையும் ஃபைட் பண்ணி அந்த நிலப்பரப்பு எல்லாமே தன்னுடைய பகுதிக்கு கொண்டு வர்றாரு. அதில் குறிப்பாக அந்த எல்லா மன்னர்களுமே அவர்கிட்ட சரண்டர் அடைஞ்சிடறாங்க. அது இந்தியாவில் அம்பி என்ற ஒரு மன்னனும் சரண் அடைஞ்சிடுறாரு. அலெக்சாண்டரோட எதிர்த்து ஃபைட் பண்ண முடியல. இந்த நிலையில தான் அந்த தட்சசீலம் பகுதிகள் எல்லாமே தன்னுடைய ஆளுகை கண்ட்ரோலில் கொண்டு வராரு. அப்போ தான் அந்த புருஷோத்தமன் வந்து எதிர்த்து ஃபைட் பண்ணுறாரு. அப்போ அலெக்சாண்டர் அசந்து போயிடுறாரு. எல்லாரும் பயந்து ஓடிடுறாங்க. ஆனால் இந்த புருஷோத்தமன் என்று சொல்லக்கூடிய போரஸ் எதிர்த்து ஃபைட் பண்ணுறான்னு சொல்லிட்டு அந்த இந்திய வீரத்தை பார்த்து ரொம்ப பெருமை அடைகிறார். அதாவது உலகம் முழுவதும் இருந்தாலும் இந்தியர்கள் வலிமையானவங்க, ரொம்ப விவேகமானவங்க அப்படின்றத உலகுக்கு உணர்த்தினவர் தான் நம்ம போரஸ், அந்த மன்னர். போரஸுடைய அந்த தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பெருமை அடைஞ்சு தன் இழந்த அனைத்து பகுதியிலுமே திரும்ப அவருக்கு ஒப்படைச்சிடுறார் அலெக்சாண்டர். அது மட்டும் இல்லை, அவருக்கு அங்கே ஏற்பட்ட அந்த நிலப்பகுதி, அந்த கடும் பஞ்சம், வறட்சி, பனி, இந்த சீதோஷ நிலை அலெக்சாண்டருக்கு ஒத்து வரல. உலகத்தில் நிறைய நாடுகளை கைப்பற்றி வெற்றி அடைஞ்சாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய கனவு நிறைவேறலை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்தியர்களுடைய வீரம், இந்தியர்களுடைய நிலப்பரப்பு, நில அமைப்பு எல்லாமே அலெக்சாண்டர் முடக்கி போட்டுடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் இந்தியாவில் தொடர்ந்து போர் எடுக்க முடியல. அதனால் தன் தாயகமே திரும்பி போகணும்னு முடிவெடுக்கிறாரு. அப்படி போகும்போது தாயகம் அடைஞ்ச உடனே அவருக்கு கடுமையான காய்ச்சல், விஷ ஜுரம் இது மாதிரிலாம் வந்துடுது. அப்போ தொடர் வைத்தியம் பார்க்குறாங்க. தொடர் வைத்தியம் பார்த்தாலும் அவருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு உடலில் ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை. ஆனால் இவருடைய விடாமுயற்சி, இந்த தீவிர போர் சிந்தனை, இது எல்லாமே எப்படி வந்து சொன்னால் அவருடைய ஆசிரியர் தான். குறிப்பாக சரியான ஒரு ஆசிரியர் இருந்தார். அந்த ஆசிரியர் தான் அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டிலால் அலெக்சாண்டருக்கு பெருமையா இல்லை அலெக்சாண்டரால் அரிஸ்டாட்டிலுக்கு பெருமையா அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த குரு சிஷ்யனோட உறவு அந்த மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லை, அந்த போரெல்லாம் முடிஞ்சிட்டு அவர் போனோடனே கடுமையான விஷக்காய்ச்சலை பாதித்து இறக்கக்கூடிய சூழ்நிலை நெருங்குது. அப்போ கூட பார்த்தீங்கன்னா அவருடைய இறப்புக்கு சவப்பெட்டி செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த சவப்பெட்டி செய்யக்கூடிய அந்த தச்சர்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறார், என்னுடைய மரணம் நெருங்குது எனக்கு தெரியும், இருந்தாலும் என்னுடைய நான் தலை வைக்கக்கூடிய இடம், சவப்பெட்டி தயார் பண்ணுறீங்க இல்லைங்களா, அந்த தலை வைக்கிற இடத்துல 2 ஹோல்ஸ் போடுங்க, என்னுடைய கை வெளியில் தெரிகிற மாதிரி ஹோல்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன் என்னன்னு கேட்குறாங்க. உலகம் முழுவதும் நான் ஆட்சிப்படுத்தி கொண்டாலும் வெற்றி அடைஞ்சாலும் நான் சாகும்போது எதுவுமே எடுத்துகிட்டு போகல, வெறும் கையோடு தான் போகிறேன் அப்படின்னு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சவப்பெட்டியில் அந்த மாதிரி 2 துளைகளை விட்டாங்க. அவருடைய இறுதி ஊர்வலத்தில் 2 கைகளும் வெளியே தான் தெரிஞ்சுது. அதை சாகும்போது கூட அந்த உலகத்துக்கு ஒரு பெரிய தத்துவத்தை சொல்கிறாரு பார்த்தீங்களா அலெக்சாண்டர். அந்த ஒரு தத்துவ ஞானியை உருவாக்குனது யாருன்னா அவருடைய குருநாதர் அரிஸ்டாட்டில் தான். அப்போ கிரேக்கம் வந்து கலைகளுக்கும் பழமைக்கும் நாகரிகத்துக்கும் பெயர் போனது, அறிவுக்கு பஞ்சம் இல்லாதது. தான் ஒரு அரசன் மட்டும் இல்லை, ஒரு கைத்தேர்ந்த கல்வியாளன், நிபுணன் என்று அலெக்சாண்டர் இந்த உலகுக்கு அடையாளப்படுத்தியிருக்கார். அது மட்டும் இல்லை, ஒரு சிறந்த கல்விமான், போர் தீரங்களில் ஒரு சாகசங்களை தெரிந்த ஒரு அற்புதமான போர் வீரன், மா மன்னன். அவர் இறக்கும்போது வயது 33, சின்ன வயதிலே இறந்து போயிடுறார். ஆனால் 33 வயது வரை வாழ்ந்தாலும் உலகம் அழியாத ஒரு வீர தீர சாகச செயல்களை கற்றுத்தந்தவன். இந்த மன்னர்களுக்கெல்லாம் என்ன அடையாளம் என்பதை உலகுக்கு உணர்த்தியவன். அப்படிப்பட்ட அலெக்சாண்டருடைய வலிமையும் விவேகமும் நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.